2 தீமோத்தேயு 3:2 எடுத்து வைங்க. பணத்தை வைத்து தான் இந்த உலகம் உறவு பாசத்தெல்லாம் பார்க்குது. நான் பணத்தை கொடுத்தா நல்லவன், உதவி செஞ்சா நல்லவன், புடவை எடுத்து கொடுத்தா நல்ல மாமியார், வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுத்தா நல்ல மருமகன். இதுல எதுவுமே கொடுக்காம இருந்தா கெட்டவன் கெட்டவன். படிங்கம்மா.
தன்னலம் நாடுவோர், பண ஆசையுடையோர்,
பண ஆசை உடையோர் 5 படிங்க.
இவர்கள் இறைப்பற்று உடையவர்கள் போன்று காணப்படுவார்கள்.
தன்னலம் உடையோர், பண ஆசை கொண்டவர்கள். இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? பக்தி விசுவாசத்தோட இருக்கிற மாதிரி இருப்பாங்க. தொடர்ந்து படிங்க.
ஆனால் இறைப்பற்றின் வல்லமையோ அவர்களிடம் இராது.
இறைப்பற்று வல்லமையோ கடவுளுடைய அபிஷேகமோ ஆசீர்வாதமோ அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. அதனாலதான் சொன்னேன், பணம் பிசாசின் அபிஷேகம். நாம எப்ப பணத்தை முன்னிறுத்துறோமோ, உதாரணம் யூதாஸ், 4 நற்செய்தியிலும் படிங்க. யூதாஸ் எப்பொழுதும் ஆண்டவரை ஆண்டவரே அப்படின்னு சொன்னதே இல்லை. எப்படி சொல்றாரு? போதகரே. எப்படி போதகரே அப்படின்னா போதிப்பது, போதிப்பது என்பது ஒரு வேலை. போதனையின் வழியாக வருகின்ற பணம் யூதாசிடம் சென்றது. அதனாலதான் ஏசப்பா எப்பொழுதும் போதகரே அப்படின்றார். ஒரு சிலர் பூசைக்கு வருவாங்க, வந்து நன்மை வாங்கிட்டு உடனே ஓடிடுவாங்க, நிக்க கூட மாட்டாங்க. அந்த கடைசி ஆசீர்வாதத்துக்கு இருக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்? ஏதாவது வேற ஏதாவது கடவுளுக்கு மேல வேற ஏதாவது வச்சிருக்கிறது, அப்படியே ஓடிட்டே இருப்பாங்க. நல்லா பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல் அறையில் அப்பத்தை உடைத்து இது என்னுடைய உடல் என்று உடன்படிக்கை சொல்லும் பொழுது, ரசத்தை காட்டி இது என்னுடைய ரத்தம் என்று உடன்படிக்கை காட்டும் பொழுது, முடிஞ்ச உடனே முதல் ஆளா அந்த அறையை விட்டு வெளியே போறது யாரு? யாரு? யூதாஸ். யூதாசு அப்பத்தையும் ரசத்தையும் பெற்ற உடனே நற்செய்தி அழகா சொல்லு, அவனுடைய உள்ளத்தில் பிசாசு போச்சு. 2 தீமோத்தேயு 3:2 படிக்கைகள். பணத்தை முன்னிறுத்தி, பணத்தாசையை முன்னிறுத்தி ஜெபிப்பவர்கள் விசுவாசிகள் போல இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட அபிஷேகம் இருக்காது. உதாரணம் யூதாஸ், கடவுளோடவே இருந்தார், ஆண்டவரோடவே இருந்தார், ஆண்டவருடனே வாழ்ந்தார், ஆண்டவர் செய்த எல்லா அற்புதங்களையும் பார்த்தார். மீனை பலிக்கு பெருக்கும்போது மீனை சாப்பிட்டாரு, அப்பத்தை சாப்பிட்டாரு, திராட்சை ரசத்தை குடிச்சாரு, எல்லாத்தையும் பார்த்தார். ஆனாலும் கடைசி வரை ஆண்டவர் அவரை அங்கீகரிக்கவே இல்லை. நாம் எப்பொழுது கடவுளுக்கு பதிலாக பணத்தையும் இந்த உலக செல்வத்தையும் முன்வைத்து ஓடுகின்றோமோ, கடவுள் நாம் செய்கின்ற வேலையை அங்கீகரிக்கவே மாட்டார்.